பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், செல்வம், செல் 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 செல்.
இது பள்ளிக்கூடம். நீங்களா இங்க படிக்க வந்திருக்கீங்க. ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்சா எவ்வளவு பயபக்தியோட இருப்பீங்களோ அதை விட அதிக பயபக்தியோட இங்க இருக்கும். அது மட்டும் இல்ல, கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும், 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 வணங்க வணங்க வணங்கணும், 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 வணங்க வணங்க வணங்கணும். கடவுளை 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 எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும். கற்க கசடர கசடர கற்பவை கற்றபின் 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 நிற்க அதற்கு தக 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 நிற்க அதற்கு தக தக தக. எல்லாரும் நல்லா படிச்சீங்கன்னா பட்டம், பதவி, பேரு, புகழ் எல்லாம் உங்களை தேடி வரும். பட்டம், பதவி, பேரு, புகழ் எல்லாம் உங்களை தேடி வரும், தேடி வரும், தேடி வரும்.
சாமிக்கண்ணு, முருகேசன், உலகநாதன், சீனிவாசன், முத்துவடிவேல், முத்துவடிவேல்.
எட்டு, ஒன்பது, பத்து,
எட்டு, ஒன்பது, பத் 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 பத். ஆ, மறுபடியும் சொல்லுங்க டீச்சர்.
நல்லா கூட்டி கழிச்சு கரெக்டா சொல்லு.
ஆ, வராது டீச்சர்.
பத்து,
பத்து.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இன்னைக்கு என்ன நாள்?
ஆசிரியர் தினம்.
படிச்ச வாத்தியார் வேணாம் சார், தினம் தினம் படிக்கிற வாத்தியார் தான் சார் வேணும்.
படிக்கும்போது நம்ம வாத்தியாருங்கெல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம். ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மளை மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க.
நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன். ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்.